இன்றைய உணவு. தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம், மாறாக உங்கள் வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 அருள்வாக்கு 39. அன்பிற்குரியவர்களே, கூலிக்காக ஆடுகளை மேய்ப்பவன் மேய்ச்சல் நிலத்தில் ஆடுகளை விட்டுவிட்டு மரத்தடி நிழலில் நன்றாக உறங்கி விடுகின்றான். தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டவனாய் ஆடுகளை தேடுகிறான். பக்கத்து வயலில் பயிர்களை மேய்ந்ததால் மொத்த ஆடுகளை அடைத்து வைத்து விட்டார் வயலின் உரிமையாளர். ஆடுகளை மேய்த்தவனையோ ஊர் தலைவரிடம் ஒப்படைக்க வேலை நேரத்தில் தூங்கிய குற்றத்திற்காகவும் ஆடுகள் பயிர்களை சேதப்படுத்தியமைக்காகவும் 7 நாட்கள் நண்பகல் 12 மணிக்கு ஊர் பொதுவிடத்திற்கு வந்து 7 சவுக்கடிகளை பெற்றுச் செல்ல வேண்டும் என ஆடு மேய்த்தவனுக்கு தண்டனை கொடுத்தார் ஊர் தலைவர். அடிப்பவரை எதிர்க்காதவனாய் ஒவ்வொரு நாளும் காலை பொழுதே பொதுவிடம் வந்து காத்து கிடப்பான் ஆடு மேய்ப்பவன். தவறை உணர்ந்து தண்டனையை ஏற்றுக்கொள்ள விரைந்து வந்தமையால் ஆடு மேய்ப்பவனை மன்னித்து விடுவித்து ஆடுகளையும் அவனிடம் ஒப்படைத்தார் ஊர் தலைவர். இயேசுவின் அருள்வாக்கின்படி வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் காட்டும் பொழுது அடிப்பவன் மனமாறியவனாய் இரக்கம் கொள்வான். அதையும் மீறி அடிக்க முற்பட்டால் ஏற்கனவே அடித்ததில் உள்ளங்கையை விட புறங்கைக்கு பாதிப்பு அதிகமாகி பலம் இழக்க அவனுக்கோ மறு கன்னத்தை அடிக்க இயலாமல் போய்விடும். அன்பார்ந்தவர்களே, பழி வாங்காதீர்கள், அதை கடவுளின் சினத்திற்கு விட்டுவிடுங்கள். மறைநூலில் எழுதியுள்ளவாறு பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன என்கிறார் ஆண்டவர். தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 12 அருள்வாக்கு 19. தீங்கு செய்பவரை மன்னித்து இறைவனின் இரக்கத்தை பெறும் நல்ல மனதை இறைவா எங்களுக்கு தாரும். இன்றைய நாள் இறையருளால் பகைவரை மன்னித்து இயேசுவின் பெரிதான அருளினை பெற்றிடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.